நண்பர்களே, தல Dhoni க்கு பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இதற்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ ரசிகர்கள் வந்து பாதுகாப்பையும் மீறி ஆடுகளத்துக்குள்ளே ஓடி வந்து Dhoni காலை தொட்டு வந்து கும்பிட்டுருக்காங்க. அந்த வகையில் வந்து இந்திய அணிக்கும் Australia அணிக்கும் இடையான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வீரர்கள் வந்து ஆடுகளத்துக்குள்ளே வந்து வந்திருப்பாங்க. அந்த மாதிரி வந்த சமயத்தில் அந்த மாதிரி ரசிகர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆடுகளத்துக்குள்ளே வந்திருப்பார். அவரை பார்த்த உடனே Dhoni பார்த்தீங்க அப்படின்னா ஓடி இருப்பார். விடாமல் அந்த ரசிகர் வந்து Dhoni யை வந்து பின்னாடியே வந்து துரத்திட்டு போயிட்டு அதன் பிறகு வந்து Dhoni யை கட்டி பிடிச்சி தன்னோட அன்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி India வில் போட்டி நடந்தாலும் சரி, வெளிநாட்டில் போட்டி நடந்தாலும் சரி, Dhoni யோட ரசிகர்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி தான் வந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. ஆனால் Dhoni யை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து கொஞ்சம் கூட வந்து பிடிக்காது. ஆனால் ரசிகர்கள் தங்களுடைய அன்பை வந்து இந்த மாதிரி தான் வந்து வெளிக்காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.